வணக்கம். நான் சில நேரங்களில் எக்ஸ்போர்ட் டேட்டாவை வந்து கொடுப்பேன். இந்த வருஷம் இல்லை இந்த மாதம் நாம் இந்த பர்டிகுலர் கமாடிட்டி இல்லை இந்த பர்டிகுலர் நாட்டுக்கு இவ்வளவு அதிகமாக ஏற்றுமதி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. இதை வந்து பலர் வந்து இது ஒரு சாதாரண செய்தியாக நினச்சி அப்படியே ஒதுக்கி தள்ளிட்டு போயிடுறாங்க. அதில் இருக்கக்கூடிய உண்மையான வாய்ப்பு அப்படின்றத வந்து கவனிக்கிறது இல்லை. என்கிட்டே வந்து சிலர் மெசேஜ் கூட அனுப்பிச்சிருக்காங்க, ஃபோன் பண்ணின்னு சொல்லியிருக்காங்க. சார், இந்த மாதிரி டேட்டாவை சொல்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் உள்ள பயன் அப்படின்றத வந்து நான் முதல்ல சொல்லிடுறேன். இப்போவும் நான் வந்து ஒரு டேட்டா தான் சொல்ல போகிறேன். அந்த பயன் என்ன அப்படின்னா, திடீர்னு ஒரு நாட்டில் ஒரு பர்டிகுலர் கமாடிட்டிக்கு தேவை அதிகரிச்சது அப்படின்னா அந்த மார்க்கெட்டில் நாம் நுழையணும். ஏன்னா அப்போ தான் வந்து நாம் அந்த பொருளை அந்த நாட்டுக்கு விற்க விற்பனை பண்ண முடியும். இல்லை ஒரு பர்டிகுலர் நாட்டுக்கு அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா அப்போவும் வந்து என்னென்ன ப்ராடக்ட் அங்கே போகுது அப்படின்றத பார்த்து அதில் ஃபோக்கஸ் பண்ணணும். அப்படி ஃபோக்கஸ் பண்ணால் தான் வந்து நாம் ஒரு பர்டிகுலர் கமாடிட்டியவோ அல்லது பல்வேறு கமாடிட்டிஸோ வந்து ஒரு நாட்டுக்கு அல்லது ஒரு குறிப்பிட்ட நாடுகளுக்கு அதிகமாக ஏற்றுமதி பண்ணணும். அதாவது இன்னும் இன் சிம்பிள் வேர்ட்ஸ் அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அது ஒரு திடீர்னு ஒரு க்ரோயிங் மார்க்கெட் அல்ல ஒரு ப்ரீமியம் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். திடீர்னு ஒரு நாட்டில் ஒரு சில பொருட்களுக்கான அல்லது ஒரு பொருளுக்கான தேவை அதிக அளவில் இருக்கும். அப்போதான் வந்து அங்கே அதிகமாக எக்ஸ்போர்ட் ஆகும். அதை நாம் கரெக்டாக பயன்படுத்திக்கணும். இந்த டேட்டா சொல்கிறது பூரா அதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா போன மாதம் மே மாதத்துக்கான எக்ஸ்போர்ட் டேட்டா வந்திருக்கு. இதில் பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? நாம் அதிக அளவில் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகளில் டாப் ஃபைவ்ல நாலாவது இடத்துல சைனா இருந்தது. அந்த சைனாவை பின்னுக்கு தள்ளிட்டு இப்போ யூகே வந்திருக்குது இந்த மே மாதத்துல மட்டும். நான் ஏற்கனவே மூணாவது இடத்துல நெதர்லாண்ட் வந்தது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாம சைனாவை பின்னுக்கு தள்ளிட்டு யூகே வந்து நம்மகிட்ட இருந்து அதிகமான பொருட்களை வாங்கியிருக்காங்க. அங்கே நம்ம அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக என்ன மாதிரி ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட் ஆகுது அப்படின்னா ஒரு சில பொருள் மட்டும் சொல்கிறேன். நான் சொல்லக்கூடிய பொருட்கள் மட்டும்தான் ஏற்றுமதி ஆகுதுன்னு இல்லை, பல்வேறு பொருட்கள் அந்த நாட்டுக்கு இப்போ ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு. Machineries, food items, pharmaceutical products, textiles, jewellery, iron and steel, இந்த மாதிரி பல பொருட்கள் இந்தியாவிலிருந்து யூகேவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சார்ட் காமிக்கிறேன். இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட top export destination in May அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. வழக்கம் போல் முதல் இடத்துல யூஎஸ்ஏ இருக்குது, ரெண்டாவது இடத்துல யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் இருக்குது, மூணாவது இடத்துல நெதர்லாண்ட்ஸ் இருக்குது. நெதர்லாண்ட்ஸுக்கு நேராக கீழே பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் க்ரோத் பார்த்தீங்க, பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு சதவீதம். அதாவது போன வருஷம் பண்ணதை விட இந்த வருஷம் இந்த பர்டிகுலர் மே மந்த்தில் நாற்பத்தி மூணு சதவீதம் அதிகமாக ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். இதான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். அதுக்கடுத்து நான் சொன்ன யூகே, இங்கேயும் பாருங்க இயர் ஆன் இயர் க்ரோத் வந்து முப்பத்தி மூணு சதவீதம். அதுக்கடுத்து அஞ்சாவது இடத்துல சைனா.
So U S A, United Arab Emirates, சைனாலலாம் வந்து பெரிய அளவில் க்ரோத் கிடையாது. ஆனால் நெதர்லாண்ட்லேயும் யூகேலையும் பெரிய அளவில் க்ரோத் இருக்குது. ஸோ இது நமக்கு எதை காட்டுது அப்படின்னா, இந்த ரெண்டு நாடுகளை ஃபோக்கஸ் பண்ணி ஏற்றுமதி பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான தருணம் இது. ஏன்னா இவங்க அதிக அளவில் இந்தியாவிலேருந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ் சைட்டில் போனீங்கன்னா இந்த டீட்டெயில் இருக்கும். அதை பார்த்துட்டு அதில் நீங்கள் ஷார்ட் அவுட் பண்ணி என்னென்ன ப்ராடக்ட் போகுதுங்கிற லிஸ்ட் எடுத்துடலாம். அதை நான் என்னோட எக்ஸ்போர்ட் கோர்ஸ்லையும் அதை எப்படி பார்க்குறதுன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் ப்ராடக்டை ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த ப்ராடக்டை நீங்கள் பண்ண முடியும் அப்படின்னா தாராளமாக அந்த கண்ட்ரிக்கு ஃபோக்கஸ் பண்ணலாம். குறிப்பாக நெதர்லாண்ட்ஸுக்கும் யூகேவுக்கும் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு சரியான தருணம். ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.